ஒருவர் தன்னுடைய வீட்டை லீஸுக்கு விடுறார். ஏன் அவர் விடுறார் அப்படின்னா அவருடைய பண தேவை இருக்குது. இன்னொருத்தருக்கு வீடு தேவைப்படுது. அவர் அந்த பணத்தை கொடுத்தா அந்த வீடு அவருக்கு கிடைக்கும். இப்போ கேள்வி என்னன்னு கேட்டால், ஒருவர் ஒரு பொருளை விற்பனை செய்யும் போது ஒரு காரை நான் ஒரு மாதம் இதை நான் பயன்படுத்திட்டு தான் உங்களுக்கு கொடுக்க முடியும், அது வரைக்கும் நான் உங்களுக்கு தர முடியாது அப்படின்னு சொன்ன அடிப்படையில் அவர் அந்த நிபந்தனை விதித்து அவர் விற்றாரு அப்படிங்கும்போது அந்த ஒரு மாதம் அந்த காரை அவர் தான் யூஸ் பண்ண போகிறாரு, அவர் தான் அந்த அந்த ஒரு மாதம் முழுக்க பயன்படுத்த போகிறார் அப்படிங்கும்போது அது அனுமதிக்கப்பட்டதான், அந்த நிபந்தனையை அவரும் ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னா அதே மாதிரியான ஒரு முறையில் வீட்டை லீஸு கொடுக்கிறவர் கொடுக்க அதுக்கு அதுக்காக அவர் பணம் வாங்கி கொள்ள, அதே மாதிரி லீஸ் எடுக்கிறவர் அதற்காக பணத்தை கொடுத்து அந்த வீட்டை பயன்படுத்தி கொள்ள, இது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதா? முதல்ல அதையும் இதையும் ஒப்பிட முடியாது. முதல் காரணம் என்னன்னு கேட்டால், இங்கே ஒரு பொருள் பயன்படுத்தப்படுவதற்கு கொடுக்கப்படுகிற நிபந்தனை இருக்குல்ல, அது பணம் தான். அது பணம். இந்த பணம் கொடுக்கப்படும் போது, அதாவது நான் உங்கள் பொருளை பயன்படுத்துவேன், இந்த பணத்தை வாங்கிக்கோங்க, சரி, அதுக்கு பிறகு அந்த பொருளை உங்கள்கிட்ட திரும்ப ஒப்படைப்பேன், பணத்தை கொடுத்துருங்க, இப்படிங்கிறது. இங்கே வந்து வியாபாரம் இல்லை. இது இதுக்கு பேர் வியாபாரம் இல்லை, இது வட்டி. ஏன்னு கேட்டால் பணத்தை கொண்டு லாபம் சம்பாதிப்பது மறைமுகமாக அங்கே நடக்கிறதுன்னு கேட்டால், இவர் அந்த பயன்படுத்திய பொருளுக்கு வாடகை தரலை, வாடகை தரலை. இதுதான் இங்கே லீஸில் நடக்கிற விஷயம். அந்த பக்கம் பொருளை விற்பனை செய்கிறார் அவர். விற்பனை செய்கிறவர் விற்பனையின் ஒரு பகுதியாக ஒரு மாதம் அந்த காரை பயன்படுத்துறதுக்கு அவர் நிபந்தனை விதிக்கிறார். இதுதான் விற்பனையில் உள்ள பகுதி. அது அதாவது இதுல ரெண்டு பகுதி இருக்குது. ஒன்று, அந்த கார் அஞ்சு லட்சம் ரூபா, ஆனால் அந்த அஞ்சு லட்சத்தோடு இன்னொரு பகுதி இருக்குது, ஒரு மாசம் அந்த கார் எனக்குரியது, இதை ஏத்துக்கிறீங்களா? இதுதான் அவர் கேட்குற கேள்வி. வாங்குறவர் அவருடைய பொறுத்த வரைக்கும் இந்த காருடைய மதிப்பு அஞ்சு லட்சம் ரூபாய் ஒரு மாத பயன்பாடு இன்னொருத்தருடையது, ஒரு மாத பயன்பாடு சொந்தக்காரருக்குரியது. இதை வந்து இவர் ஏற்றுக்கிறார். இல்லைன்னா அந்த பொருள் அந்த பிஸ்னஸ் நடக்காதுங்கிறது தான் நிபந்தனை அங்கே. ஆனால் இங்கே வந்து என்னன்னு கேட்டால் திரும்ப ஒப்படைக்கப்படுது பொருள். ஏன்னா குறிப்பிட்ட காலத்துக்கு பயன்படுத்துவேன், திரும்ப ஒப்படைக்கணும், அந்த பணம் திரும்ப கொடுக்கப்படுது, வாங்கியவர் திரும்ப கொடுக்கணும். இப்போ பணத்தால் மட்டும் நடக்கிற இந்த பரிவர்த்தனை இருக்குல்ல, பணம் பணம் கை பணம் கை மாறிச்சு. ஏன் மாறிச்சு? நடுவில் இருக்கிற ஒரு வீடு, அந்த வீடு விஷயத்துல என்ன, அந்த வீட்டில் தங்கறதுக்கு அனுமதி. அப்போ தங்குறதுங்கிறது என்ன? அந்த பணத்துக்கான வட்டி. இந்த வட்டி யாருக்கு போகுது? யார் கொடுக்குறா? வீட்டுக்கு சொந்தக்காரருக்கு வட்டி கொடுக்குது.
சரி, வட்டி கொடுக்கிறவர் யாரு அப்படின்னா வீடு தேவைன்னு உள்ளவர் அந்த வட்டியை பயன்படுத்துறார். ஆக இதையும் அதையும் ஒப்பிட முடியாது அப்படிங்கிறதான் அல்லாஹ் மிக அறிந்தவன். நாம் ஆகவே தான் உலமாக்கள் சொல்கிறத அறிகிறோம். அவங்க வந்து ஒத்தி எடுக்கிறது, லீஸ், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அதில் பயன்படுத்தப்படுகிற பொருளுக்கான வாடகை தரப்படாமல் உள்ள வட்டி இருக்குது அப்படிங்கிறாங்க. ஏன்னா அங்கே பணத்தால் மட்டும் நடக்கிற பரிமாற்றத்தில் அந்த பணத்துக்கான வட்டியாகத்தான் அந்த வீடு அங்கே இருக்குது. இது அடைமானத்தோடு ஒப்பிட முடியாதுங்கிறாங்க. அடைமான பொருளை பொறுத்த வரைக்கும் அதில் சில நிபந்தனைகள் இருக்குது. இப்போ ஒரு பொருளை நான் உங்களுக்கு கொடுக்குறேன், இது அடைமானம். எப்படி கொடுக்குறேன்னு கேட்டால், எனக்கு நீங்கள் வந்து ஒரு லட்ச ரூபா கொடுக்குறீங்க, நான் இந்த பொருளை கொடுக்குறேன். ஏன் கொடுக்குறேன்னு கேட்டால், நான் அந்த ஒரு லட்ச ரூபா உங்கள்கிட்ட திரும்ப ரிட்டர்ன் பண்ணாமல் போயிட்டேன்னா அப்போ இந்த பொருளை வச்சு நீங்கள் அதை மீட்டுக்கொள்ளணும், உங்களுடைய பொருளை நீங்கள் மீட்டுக்கலாம், அதுக்காகத்தான் நான் இந்த பொருளை கொடுக்குறேன், ஒரு நம்பிக்கைக்காக கொடுக்குறேன் அப்படிங்கிறது இது அடைமானம். இது வந்து பொருளுக்கான உத்தரவாதம், கொடுக்கிற பணமோ அல்லது வேறு எதுக்காகவும் உள்ள உத்தரவாதம் அது. அந்த உத்தரவாதத்துக்கு தான் அடைமானம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டுச்சு, அடைமான பொருளாக வந்து ஆடு மாடு ஒட்டகம் இப்படிப்பட்டவை இருக்கும் பட்சத்தில் அப்போ அதை அதை பராமரிக்கிறவர் இருக்கார் இல்லையா, அவருக்கு செலவாகுதே. அப்போ செலவாகுதுங்கும் போது அப்போ வந்து அடைமானமாக ஒட்டகத்தை வச்சவர் நாளைக்கு தனக்குரியதை கொடுத்துட்டு தன்னுடைய ஒட்டகத்தை ஓட்டிட்டு போயிடுவார்னு வச்சுக்கோங்க. ஆனால் அதுவரை காப்பாற்றுறதுக்கான கூலி யார் கொடுக்கறது அப்படின்னு ஒரு கேள்வி வருது. கால்நடைகளை பாதுகாத்த அந்த கூலி இது சாதாரணமானது இல்லைல்ல, அதை பராமரிக்கணும் கூலி. அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு தான் தீர்வு சொன்னாங்க, அந்த ஒட்டகத்துடைய பால் அதை பராமரிக்கிறாரு, அவருக்கு சொந்தம்னாங்க. ஏன்னா இது சரியாயிடுச்சு, அதுக்கு இது தானியத்துக்கு சரியாயிடுச்சு. அப்போ அந்த அடிப்படையில் தான் அங்கே அது அதுதான் அடைமானம். அடைமானத்தின் பொருள் பயன்படுத்துவதற்கு அனுமதி எப்போ வரும்னா அதை நீங்கள் பராமரிக்கிறதுக்கான செலவின் அடிப்படையில் தான் வரும். அப்போ நீங்கள் வந்து அதுக்கு தீனி போடுறீங்க, ஒட்டகத்துக்கு மாட்டுக்கு தீனி போடுறீங்கன்னா நீங்கள் செலவழிச்சிட்டீங்க. செலவழிக்கிறீங்கன்னா நீங்கள் அதில் உள்ள லாபத்தை அனுபவிங்க. அதில் பால் வருது, அதில் சாணம் வருது, சாணத்தை நீங்கள் வந்து வேறு எதுக்காக என்னது உரமாக நீங்கள் பயன்படுத்துகிறீங்க, அதெல்லாம் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது. ஆனால் எந்த ஒரு பயன்பாடும் செலவும் இல்லாமல் ஒரு பொருளை பயன்படுத்துறதுக்கு கொடுத்து அந்த பயன்பாட்டுக்கான வாடகை தரப்படலைன்னா அது வட்டி. அந்த அடிப்படையில் தான் லீஸ் மாதிரி விஷயங்களை வந்து அடைமானமாக அந்த சட்டத்திற்குள்ள உலமாக்கள் கொண்டு வரல. மூத்த உலமாக்கள் இது வட்டி தான், இதில் வட்டி கலக்குது அப்படின்னு சொல்லிட்டு சட்டம் சொன்னாங்க. ஆகவே தான் அது ஹராம்னு சொல்கிறாங்க. நம்ம அல்லாஹ்வை கஞ்சி அதுக்காக விலகி கொள்ளணும், அதுதான் விஷயம் இதில்.
ஷேக், அது அதில் வந்து இப்போ மினிமம் வாடகை மாதிரி கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு நம்ம தான் மினிமமாக தரோமே, ஏதோ ஒரு வாடகை தரோமே அப்படின்றாங்க.
ஆ சிலர் மினிமம் வாடகைன்னு சொல்லி கொடுக்குறாங்கல்ல, வீட்டுடைய மதிப்பு பத்தாயிரம், நான் மாதம் மாதம் ஒரு ஐநூறுரூவா கொடுத்து ஹலால் ஆக்கிக்கிறேன்.
ஒரு ஆயிரம் ரூபாய்.
இது வந்து மார்க்கத்தில் விளையாடுவது, இது வந்து அல்லாஹ் ஏமாற்ற நினைக்கிறது. நாம தான் ஏமாறுவோம். ஏன்னு கேட்டால் அது உண்மையான நிலை இல்லை. ஏன் அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும், செய்யறவருக்கே தெரியும். இது ஒரு சும்மா அப்படின்னு சும்மா ஹலால் ஆக்கிக்கலாம். ஹலால் ஆக்குற இந்த விதி எங்கிருந்து கண்டுபிடிச்சாங்க? இல்லை. ஆனால் சில நேரத்தில் உலமாக்கள் இந்த இதை அனுமதிக்கிறாங்க. எப்படின்னு கேட்டால், பத்தாயிரம் மதிப்புள்ள வீடு தான், அவர் வா அட்வான்ஸ் வந்து ஒரு லட்ச ரூபா கேட்டார். யாரு? வீட்டுக்காரர். இவரால் பத்தாயிரம் ரூபா கொடுக்க முடியல, சரியா? அவருக்கு அட்வான்ஸை வந்து கொஞ்சம் கூட கொடுத்தா அவர் மேபி அவருடைய வாடகை அவர் கொஞ்சம் குறைக்க வாய்ப்பு இருக்குது, இவருக்கும் கொஞ்சம் வசதியாக இருக்குது. இவர் சொல்கிறாரு, எங்க பத்தாயிரம் ரூபா என்னால் கொடுக்க முடியாதுங்க, எட்டாயிரம் ரூபா வாங்கிக்கோங்க அப்படிங்கிறாரு. அவர் சொல்கிறாரு, அவர் சிறந்தது, அவர் அந்த எட்டாயிரத்தை கொடுக்குற, அது எட்டாயிரத்தை கொடுக்க முன் வர்றவர் அதை வந்து அதுக்குன்னு ஒரு தனி அளவுகோல் வைக்காமல், அதாவது கூடுதலாக அட்வான்ஸ் கேட்காம செய்கிறதா அது வந்து சிறந்தது. ஆனால் அவர் நினைக்கிறாரு, ஏங்க நான் வந்து எனக்கு மாதம் பத்தாயிரம் வ வருமானம் இதில் வரணும்னு எதிர்பார்க்குறேன், ஏன்னா நான் அதுக்கு செலவழிச்சிருக்கேன், சம்திங் அவருடைய ஒரு தேவைன்னு ஒன்று இருக்குது இல்லையா, அந்த வீடு சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு. அப்போ நான் இவ்வளோ செலவழிச்சிருக்கேன் பாருங்கள், இப்போ கூட நான் இதுக்கு இவ்வளோ செலவழித்தேன், அப்போ நீங்கள் எட் பத்த எட்டாயிரம் வாங்கும் போது உண்மையிலே அது எனக்கு வந்து நஷ்டமாக மாறுது அப்படிங்கிறார். அப்போ இவர் என்ன சொல்கிறாரு, சரிங்க அட்வான்ஸாவது கூட வாங்கிக்கோங்க, ஒரு ரெண்டாயிரம் ரூபா கம்மி பண்ணுங்க அப்படிங்கிறார். இந்த பரஸ்பர ஒப்பந்தத்தில் அவங்களுக்கிடையே வந்து உண்மையான நோக்கம் இதில் வட்டி அனுபவிக்கிறதுங்கிறது எதுவும் இல்லாத பட்சத்தில் அறிஞர்கள் சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, இது உண்மையிலே வந்து அவங்க பொருளின் விலையை நிர்ணயிப்பதில் ஏற்ற இறக்கத்தின் பேரம் தான் இங்கே நடக்குதுங்கிறாங்க. அப்போ அந்த பேரம்ங்கிறது உண்மையிலே நோக்கம் வந்து ஏமாத்துறது இல்லை. சரி, இவரால் வந்து ரெண்டு லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுக்க முடியுங்கிற நிலை இருக்கும்போது, சரி நான் ரெண்டு லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுக்குறேன், நீங்கள் எட்டாயிரம் ரூபா ஆக்குங்கிறாரு. அவரு சரி ஓகே எட்டாயிரம் ரூபா நான் கொடுக்குறேன், எனக்கு ரெண்டு லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுங்கன்னு சொல்கிறார். இது வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் வரக்கூடிய பிரச்சனை. சரி, அதை அவங்களுக்குள்ளே முடிவு பண்ணிக்கிறாங்க. ஆனால் அந்த வீட்டுக்கு பத்தாயிரம் ரூபா உள்ள வீட்டுக்கு நான் ஆயிரம் ரூபா மட்டும் கொடுக்குறேன், ஐநூறுரூவா மட்டும் கொடுக்குறேன், ஹலால் ஆக்கிக்குவோம், நீங்கள் லீஸுக்கு லீஸ் தான், ஆக்சுவலி அது லீஸ் தானே, அப்போ நீங்கள் வந்து நீங்கள் என்கிட்ட அஞ்சு லட்ச ரூபா வாங்கிக்கோங்க, எட்டு லட்ச ரூபா வாங்கிக்கோங்க, நான் இத்தனை வருஷம் ரெண்டு வருஷம் இருப்பேன், மூணு வருஷம் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுபவிச்சுட்டு திரும்ப அந்த அஞ்சு லட்சம் எட்டு லட்சத்தை இவர் வாங்கிட்டு திரும்ப போகிறாரு இல்லையா, அதுதான் விஷயமே. ஏன்னுட்டா இவர் உண்மையில் வாடகை கொடுக்கல அப்படிங்கிறது தான். உண்மையிலே அவர் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் ஏமாத்துறாங்க. இந்த ஐநூறுரூவா கொடுத்துறவர் வந்து அல் அல்லாவோட ஹலாலாக்குறத நினச்சிட்டு அறியாமையில் ஏமாத்திக்கிறார். அவருக்கு எல்லாருமே உண்மையிலே வேணும்னு செய்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. எல்மு இல்லை, மார்க்க ரீதியான கல்வி இல்லாத குறைபாடாக தான் அதை நம்ம அறிகிறோம். அல்லாஹ் போதுமான.
சரி, இப்போ அதுலேயே வந்து.